வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை கண்ணனேந்தல் விஜயலட்சுமி நகரை சேர்ந்த ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் பரசுராமன். இவர் தனது மனைவி பெயரிலிருந்து மகன் பெயருக்கு சொத்து வரியை மாற்ற மதுரை ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட மாநகராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். பில் கலெக்டர் ஆறுமுகத்தை நாடினார். ஆறுமுகம் தனது தற்காலிக பணியாளர் சுதாகரை சந்திக்குமாறு கூறினார். சுதாகர் பெயர் மாற்றம் செய்ய பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். பரசுராமன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர் குமரகுருபரன் ரசாயனம் தடவிய நோட்டுகளை பரசுராமனிடம் கொடுத்து அனுப்பினார். பணத்தை சுதாகரன் வாங்கி ஆறுமுகத்திடம் கொடுத்தபோது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்தனர். இருவரிடமும் விசாரணை செய்கின்றனர்.
சென்னை ஓட்டேரி டோபிகானா குடியிருப்பில் வசிக்கும் ரவுடிகள் ஹரிஹரன், ஹென்றி. ஓட்டேரி பகுதியில் மது அருந்தும் போது இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். ஹரிஹரன் நண்பர்களுடன் சேர்ந்து ஆயுதங்களோடு ஹென்றி வீட்டிற்கு சென்றான். அங்கு ஹென்றி இல்லாததால் வீட்டு வாசலில் நின்று ஆபாசமாக திட்டிவிட்டு சென்றான். தகவல் அறிந்த ஹென்றி நண்பர்களுடன் ஹரிஹரன் வீட்டிற்கு சென்று அவனை சரமாரியாக வெட்டினான். தடுக்க வந்த ஹரிஹரனின் நண்பன் பிரதீப்பையும் வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். ஓட்டேரி போலீசார் காயமடைந்த இரண்டு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். ஹென்ரியின் கூட்டாளிகளான ஓட்டேரியை சேர்ந்த தனுஷ், சீனிவாசன் மற்றும் பதினாறு வயது சிறுவர்கள் இரண்டு பேர் என நான்கு பேரை போலீஸ் கைது செய்து விசாரிக்கின்றனர். தப்பி ஓடிய ஹென்ரியை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் ரவுடி ஹரிஹரன் ரோட்டில் தனது நண்பர்களுடன் போதையில் கத்தியுடன் அட்டகாசம் செய்யும் வீடியோ வெளியானது.
நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே, அமராவதி பழைய ஆயக்கட்டு புதிய ஆயக்கட்டு, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை நாசமாக்காதே, நாசமாக்காதே.
குடிநீர் தேவைக்காக உடுமலை அமராவதி அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. தண்ணீரை மின் மோட்டார் மூலம் திருடப்படுவதை தடுக்க கோரி மடத்துக்குளம் அமராவதி ஆற்றில் இறங்கி விவசாயிகள் போராட்டம் செய்தனர்.
பிரதான பாசன பழைய புதிய ஆயக்கட்டு விவசாயிகளுடைய தண்ணீரை குடி நீரை காரணம் காட்டி முறைகேடாய் தண்ணி திருடும் அப்புறப்படுத்தாத மர்மம் என்ன? பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே, விவசாயிகளுக்காக பொதுப்பணித்துறையா?
உடனடியாக மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுத்து இந்த அறுபதாயிரம் ஏக்கர் பாசன விவசாயிகளுடைய எங்களுடைய எதிர்கால சங்கதியுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மனமுகர்ந்து இந்த மாவட்ட நிர்வாகம் ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்று, தாராபுரம் மக்களுக்கு தண்ணி போக வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக மின் மோட்டார்களை நீங்கள் வந்து மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும். ஒன்று, இந்த நடவடிக்கை நியாயமான கோரிக்கைக்கு அரசும் நிர்வாகமும் செவிசாக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுநாள் நாங்கள் ஆயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டி எங்களோட குடும்பத்தோடு குழந்தை குட்டிகளோடு அமராவதி அணையை முற்றுகையிடுவது என்று தீர்மானித்திருக்கிறோம். இது எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான போராட்டம், இது அரசியலுக்கான போராட்டம் அல்ல. அறுபதாயிரம் ஏக்கர் விவசாயிகளுடைய எங்களுடைய எதிர்கால சங்கதிகளும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை. எனவே மாவட்ட நிர்வாகம், பொதுப்பணித்துறை நியாயமாக நடந்து கொள்வதில்லை, சிறிதளவும் கூட நியாயமாக நடந்து கொள்வதில்லை. ஏன் முறைகேடாக தண்ணி எடுக்கக்கூடியவர்களுக்கு அடையாளம் தெரியாதா? தெரிந்திருந்தும் ஏன் அங்கே அவர்கள் பார்வை பட மாட்டேங்கிறது? அதற்கு கையூட்டு பெறப்படுகிறது. பொதுப்பணித்துறை நிர்வாகம் பகிரங்கமாக குற்றம் சொல்லுகிறோம். உடனடியாக தடுத்து நிறுத்தி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை வராமல் மாவட்ட நிர்வாகமும் தமிழகத்தினுடைய விவசாயிகள் நலன் கருதிய இந்த அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இங்கே அமராவதி பிரதான பாசன புதிய பழைய ஆயக்கட்டு விவசாயிகளுடைய சார்பாக நாங்கள் இன்று ஆற்றில் இறங்கி முழக்க போராட்டத்தை ஒன்னிருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவாக நிர்வாகங்கள் செயல்படும் என்று நம்பிக்கையோடு இன்று கலங்கி செல்கிறோம்.
தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலத்தில் இன்று மதியம் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். அவர்களில் ஐந்து பேரை வெள்ளம் அடித்து சென்றது. தீயணைப்பு வீரர்கள் நான்கு பேரை மீட்டனர். ஒருவரை தேடுகின்றனர். எஸ் பி சுரேஷ்குமார் பழைய குற்றாலம் அருவி பகுதியை ஆய்வு செய்தார். அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதால் சுற்றுலா பயணிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். தென்காசி மாவட்டம் புளியங்குடி நகராட்சி அலுவலகத்தில் பல வருடங்களாக கோப்புகள் மற்றும் அலுவலக பொருட்களை சுத்தம் செய்யாமல் கிடப்பில் போட்டனர். இதையடுத்து தோப்புகளுக்குள் சாரை, நல்ல பாம்பு உள்ளிட்ட பாம்புகள் குடியேறின. கோப்புகளை நகராட்சி ஊழியர்கள் எடுக்க முயற்சிக்கும் போது அதற்குள் பாம்புகள் இருப்பதைக் கண்டு அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர்.
தொடர்ந்து அலுவலகத்தை நகராட்சி ஊழியர்கள் சுத்தம் செய்ய ஆரம்பித்தனர். அப்போது பாம்பு குட்டி உள்ளிருந்து வெளியே வந்தது. இந்த செய்தி வெளியே வரக்கூடாது என்பதற்காக தீயணைப்பு துறையிடம் தெரிவிக்காமல் பாம்பை நகராட்சி ஊழியர் நாராயணன் என்பவரை வைத்து பிடிக்க செய்தனர். பாம்பு பிடிக்க அனுபவம் இல்லாத நாராயணன் பாம்பை கையால் பிடித்து தூக்கினார். அதில் பாம்பு இரண்டு துண்டானது. பின்பு பாம்பின் உடலை பையில் போட்டு கொண்டு சென்றார். கோப்புகளுக்குள் பாம்பு பதுங்கி உள்ளே இருப்பதால் ஊழியர்கள் பீதியடைகின்றனர். நகராட்சி அலுவலகத்தை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் கள்ளிப்பட்டில் சங்கராபுரம் மேட்டுத்தெருவை சேர்ந்த கவுஸ் மற்றும் தஸ்தகீர் இருவரும் நிலத்தை அளக்க நில அளவையாளரிடம் மனு அளித்தனர். சங்கராபுரம் தாசில்தார் அலுவலகத்தில் நில அளவையாளராக பணியாற்றும் நில அளவையாளர் பாபு இடத்திற்கு சென்றார். அங்கு அதே பகுதியைச் சேர்ந்த சலீம் நிலத்தை அளக்க எதிர்ப்பு தெரிவித்ததால் நில அளவையாளர் பாபு நிலத்தில் தகராறு உள்ளதால் நிலத்தை அளக்க முடியாது என்று கூறிவிட்டு சென்றார். இதில் ஆத்திரமடைந்த கவுஸ் மற்றும் தஸ்தகீர் கள்ளிப்பட்டு விஏஓ அலுவலகத்தில் சர்வேயர் பாபுவை தாக்கினர். இதனை வீடியோ எடுத்து வெளியிட்டனர். சர்வேயர் பாபு சங்கராபுரம் போலீசில் புகார் கூறினார். சங்கராபுரம் போலீசார் கவுஸ் மற்றும் தஸ்தகீரை கைது செய்தனர். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி நடுப்பட்டி மேல்கோம்பையை சேர்ந்த விவசாயி குமரேசன் மலர் விவசாயம் செய்ய பணம் தேவைப்பட்டது. அதற்காக காலை பதினொன்று முப்பது மணிக்கு தனது மனைவியின் எழுபத்து நான்கு கிராம் நகைகளை தீவட்டிப்பட்டி இந்தியன் வங்கியில் அடமானம் வைத்து மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பெற்றார். பணத்தை தனது பைக் பெட்டியில் வைத்துக் கொண்டு மளிகை கடையில் பொருள் வாங்க சென்றார். பைக்கில் வண்டி சாவியையும் வைத்துவிட்டு சென்றார். இதனை பின்தொடர்ந்து வந்து கவனித்த மர்ம நபர் பைக் சாவியை எடுத்து பெட்டியில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பினார். முருகேசன் தீவட்டிப்பட்டி போலீசில் புகார் கூறினார். போலீசார் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் சிறிய கடைகளில் கூட எளிதில் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், கூல்லிப் போன்ற போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாக முதல்வர் ரங்கசாமியிடம் சட்டசபை வளாகத்திற்குள் ஆதாரங்களுடன் அன்பழகன் புகார் கூறினார். பள்ளி, கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கல்வி நிறுவன வளாகங்களுக்கு அருகிலேயே சிறிய கடைகளில் இதனை வாங்கியதாக கூறினார். கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார்.
நேற்று தினம் வந்து சென்னையில் வந்து விமான நிலையத்தில் ரெண்டு கோடி ரூபாய் சரக்கு அங்க இருக்கின்ற சுங்க அதிகாரிகளால் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. அதனுடைய விலாசம் புதுச்சேரி புதுச்சேரியில் உள்ள ஒரு நபருக்கு அந்த அந்த ரெண்டு கோடி ரூபாய் போதை சரக்கு பார்சல் வந்திருக்குது. இதை வந்து இங்க இருக்கிற காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி உயர் அதிகாரிகள் அவருடன் தொடர்பு கொண்டு இந்த பார்சல் எந்த விலாசத்துக்கு வந்தது, அவர் யாரு, என்ன, எங்கிருந்து வந்திருக்குது, இங்க புதுச்சேரி மாநிலத்தில் அதுல சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாரு, அவர்களுக்குள்ள அரசியல் பின்னணிகள் என்னென்ன, ஏற்கனவே வந்து இங்க வந்து ஜாபர் சாதிக் கூட தொடர்புடைய பல புள்ளிகள் இருப்பதாக கடந்த கடந்த முன்பு இருந்த வந்து துணைநிலை ஆளுநரே பகிரங்கமா குற்றம் இது பண்ண சுமத்திட்டு போட்டாங்க. ஆனா எந்த நடவடிக்கையுமே இன்னைக்கு இல்ல. யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாம்னா இது வந்து வந்து இதுவாயிடும், தப்பாயிடும். எனவே வந்து இன்னைக்கு வந்து வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நேரில் சந்தித்து இது சம்பந்தமாக இந்த புதுச்சேரி மாநிலத்துல எப்படியெல்லாம் பிள்ளைகள் வந்து வீணாகிறாங்க, போதையில வந்து யார் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, அரசாங்கம் செய்ய வேண்டிய பொறுப்புகள் என்ன, காவல்துறை இதுக்கு இது இதன் பேர்ல வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்கின்ற விதத்துல வந்து மாண்பு முதலமைச்சர் சந்தித்து வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து இந்த நேரடியாக காட்டணும். முதலமைச்சரும் உடனே இதன் பேர்ல வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அதே போன்று மாண்பு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு விமான நிலையத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பார்சல் இங்க புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தருடைய விலாசத்துக்கு வந்துக்குது. அந்த நபர் யார் என்பதை காவல்துறையினுடைய உடனே கண்டுபிடித்து அந்த நபருக்கு எந்த விதமான அரசியல் பின்னணிகள் இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டு மாண்பு முதலமைச்சர் சந்தித்து நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். இதுக்கு மேலேயும் இந்த இந்த அரசாங்கம் வந்து சரியான நடவடிக்கைகளை எடுக்கலைன்னா இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய மக்களுடைய நலனுக்காகவும் இளைஞர்களுடைய நலனுக்காகவும் அதிமுக மிகப்பெரிய தொடர் போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் என்பதை மட்டும் நாங்கள் தெரிவித்துக்கிறோம்.
பெண் போலீசாரை அவதூறாக பேசிய வழக்கில் திருச்சி குற்றப்பிரிவு போலீசார் ஏழு நாட்கள் சவுக்கு சங்கரை போலீஸ் காவலில் விசாரிக்க திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். நீதிபதி ஜெயபிரதா ஒருநாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கினார். நேற்று மாலை நான்கு மணியிலிருந்து இன்று மாலை நான்கு மணி வரை போலீஸ் விசாரணை முடிந்தது. நீதிபதி உத்தரவுப்படி அரசு ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கள் பரிசோதனைக்கு பின் மீண்டும் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அங்கு நீதிபதி சவுக்கு சங்கரிடம் போலீசார் உங்களை ஏதும் டார்ச்சர் செய்தார்களா என கேட்டபொழுது இல்லை என பதிலளித்தார். தன்னை கோவை சிறையில் தனி அறையில் வைத்துள்ளதாகவும் அதிலிருந்தால் மனநோயாளியாகி விடுவேன் என நீதிபதியிடம் முறையிட்டார். திருச்சி சிறையில் தன்னை அடைக்க வேண்டும் என நீதிபதியிடம் முறையிட்டார். ஏன் என்று நீதிபதி கேள்வி எழுப்பிய போது போதை பழக்கத்தில் உள்ள சிறைவாசிகளுடனும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுடனும் அடைத்து வைத்திருப்பதாக குறிப்பிட்டார். வேறு வார்டுக்கு மாற்ற வேண்டும் என திருச்சி மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதாவிடம் வேண்டுகோள் விடுத்தார். சங்கரின் வேண்டுகோள் மனுவை நீதிபதி கோயம்புத்தூர் சிறை கண்காணிப்பாளருக்கு பரிந்துரை செய்தார். அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் சிறைக்கு மீண்டும் சவுக்கு சங்கர் அழைத்து செல்லப்பட்டார்.
நேற்றைய தினம் சைபர் கிரைம் போலீஸ் வழக்கு சம்பந்தமாக என்னை கட்சிக்காரர் சவுக்கு சங்கரை நீதிமன்ற காவலில் இருந்து போலீஸ் கஸ்டடி போலீஸ் கஸ்டடிக்கு மாலை நாலு மணி அளவில் அசிஸ்டன்ட் எஸ்பி ஏடிஎஸ்பி கஸ்டடி எடுத்துட்டு போனாங்க. அவங்கள ராம்ஜி நகர் காவல் நிலையத்தில் வச்சு விசாரிச்சாங்க. மூன்று முறை நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கறிஞராக நாங்கள் போய் சந்தித்து அவர்கிட்ட என்னன்னு கேட்டேன். அவர் அதுவரை ஒன்றும் ப்ராப்ளம் மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டோம். இன்று நாலு மணிக்கு மீண்டும் அவரை மருத்துவ பரிசோதனை செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினாங்க. நீதிமன்ற காவலுக்கு வரும்போது அவருக்கு எதுவும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எதுவும் போலீசாரால் துன்புறுத்தப்பட்டதா என கேட்டாங்க. ஜட்ஜி கேட்டதுக்கு அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு பதில் சொல்லிட்டாங்க. அவருடைய இன்னொரு முறையீடு கோவை சிறையில் அவர் வந்துட்டு இந்த மனநோய் மனநோயாளிகள் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்கும் அறையில், அதாவது மென்டல் பிளாக்னு சொல்லுவாங்க, அதில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த பிளாக்ல இருந்து இந்த வழக்கில் இன்னைக்கு ரிமாண்ட் பண்ணனால அந்த பிளாக்ல இருந்து வேற பிளாக் மாற்றணும்னு கேட்டாங்க மென்டல் வார்டுக்கு. அதுக்கு அரசு தரப்புல அப்போஸ் பண்ணாங்க. இறுதியா அவங்க கன்சிடர் பண்ணி இவரோட கோரிக்கையை ஏற்று கோவை சிறைக்கு சிறை கண்காணிப்பாளருக்கு வந்துட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, அவரை நார்மல் வார்டுக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதை ரிட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கஸ்டடி எடுத்துகிட்டு வந்த போலீஸார்கிட்ட இப்போ நேரடியாக கோவை சிறைக்கு அழைத்து செல்கிறாங்க. இன்றைய தினம் கஸ்டடி முடிஞ்சனால இந்த வழக்கு சம்பந்தமாக குற்ற எண் இருபத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்றைக்கு அவருக்கு வந்துட்டு பிணை தாக்கல் பண்ணியிருக்கோம். பெயில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். அது இன்னைக்கு நாளைக்கு திங்கள் செவ்வாய் நம்பர் பண்ணுவாங்க. அது பிணை கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு அவர் வேறு சிறை மாற்ற சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ண உத்தரவாயிருக்கு. அந்த உத்தரவு கை கிடைச்சோன்னே அது என்ன நாங்கள் சொல்லிடுறோம்.